ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். காவேரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டா விஜய் காவேரியோட லவ் ஸ்டோரி இன்னும் சுவாரஸ்யமாக போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிவின் வீட்டுக்கு போனதுமே காவேரி நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாரு. நானும் காவேரியும் அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணோம், எனக்காக தான் வந்துட்டு காவேரி பிறந்திருக்கான்னு நினச்சி நான் அவள் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தேன், அவ்வளோ அன்பாக இருந்தேன். பட் எங்களால் வந்துட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைனால கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போச்சு. ஆனால் இன்றைக்கி விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு நிஜமாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. காவேரிக்கு இப்படி ஒரு லைஃப் நினச்சதை நினச்சி நான் உண்மையாலுமே பெருமைப்படுறேன். அவளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக விஜய் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எழுதியிருக்கு போல். எனக்கு வந்துட்டு காவேரி கிடைக்க முடியாமல் போனாலும் அவள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நான் சந்தோஷம்தான் படுறேன். எனக்கு அவள் என்ன துரோகம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவள் நல்லா இருக்கிறதே எனக்கு போதும். விஜய் இன்னைக்கு சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கு உண்மையாலுமே காவேரி மேலே இன்னும் மதிப்பு மரியாதையும் அதிகமாக தான் இருக்குது. எப்பவுமே வந்துட்டு அவள் மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றும் பண்ணுறவ. கடவுளாக பார்த்து தான் விஜயும் அவளையும் சேர்த்தி வச்சுருக்காங்க போல இருக்குது. அது போக விஜயோட பாஸ்ட் லைஃப்பில் நிறைய வந்துட்டு கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து அவரும் வாழ்ந்திருக்காரு. ஸோ விஜயும் அவருக்கு அப்பா அம்மா இல்லாமல் பாஸ்ட் லைஃப்பில் வந்துட்டு அந்த லவ் ஸ்டோரி சக்ஸஸ் ஆகாமல் நிறைய கஷ்டத்தை மட்டும் பார்த்து அவரும் வளர்ந்துருக்காரு. ஸோ அதே மாதிரி காவேரியும் நிறைய கஷ்டத்தை பார்த்து வளர்ந்துருக்கா. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ வெண்ணிலான்ற பிரச்சனைனால தான் வந்துட்டு காவேரிக்கு இவ்வளோ டென்ஷன் நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு காவேரிக்கு கண்டிப்பாக ஒரு நாள் தெரிய வரதான் போகுது. விஜய் மே அவள் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு. விஜய்க்கு வந்துட்டு காவேரி தான் எல்லாமேங்கிறது. இப்போவும் இப்போவும் விஜய் வந்துட்டு காவேரிக்காக மட்டும்தான் யோசிச்சுட்ருக்காரு. என்னதான் வெண்ணிலாக்காக ட்ரீட்மெண்ட் கூட போனாலும் வெண்ணிலா வந்துட்டு பார்த்து பார்த்து கவனிச்சிட்டனாலும் அவளுக்கு அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சினால மட்டும்தான் வெண்ணிலாவை இந்த அளவுக்கு கேர் பண்ணிட்டுருக்காரு. பட் காவேரியை தாண்டி அவர் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் கண்டிப்பாக காவேரிக்கு புரிய வரதான் போகுது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவரே யோசிப்பார். பேசாமல் காவேரிக்கு கால் பண்ணி நம்ம பேசுவோமா? விஜய் வேற சொன்னார் காவேரிக்கு கால் பண்ணவும் இல்லை, காவேரி கிட்ட எதுவுமே பேசல, சிக்னல் இல்லைன்னு சொல்லிட்டு. நம்ம கால் பண்ணி சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுவோமா? விஜய் வந்துட்டு அங்கே சேஃபாக தான் இருக்காரு, உன்னை தான் நினச்சிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொன்னால் அட்லீஸ்ட் அவன் நிம்மதியாவது இருப்பாள். குமரன் சொன்னதை பார்த்தா எனக்கே பயமாக இருந்துச்சு. குமரன்னா அந்த அளவுக்கு புலம்பிட்டு போனார். காவேரி ரொம்ப பயத்தில் இருக்கா, காவேரியோட வாழ்க்கையே போயிருமோன்ற பயத்தில் எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் விஜய் எல்லாம் சொல்கிறத கேட்டால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் கண்டிப்பாக காவேரி ஒரு நிமிஷம் கூட வந்துட்டு விட்டு இருக்கவே மாட்டார். காவேரி மாதிரி ஒரு பொண்ணை, காவேரி மாதிரி ஒரு கேரக்டர் யாருக்கு தான் பிடிக்காமல் போகும்? ஸ்டார்டிங்கில் விஜய் சொன்ன மாதிரி பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பட் காவேரியோட கேரக்டர் வந்துட்டு அவரை சுத்தமாக மாற்றிருச்சு. கம்ப்ளீட்டாக வந்துட்டு மாற்றி இந்த அளவுக்கு விஜய் வந்துட்டு அடிக்ட் ஆகிற அளவுக்கு வந்துட்டு காவேரி மாற்றிருக்கா. பட் நம்மளுக்கு தான் அந்த லைஃப் கிடைக்காம போயிடுச்சு. சரி நம்ம காவேரிக்கு கால் பண்ணி பார்ப்போம். பட் அவள் தப்பாக நினச்சிப்பாள் என்னன்னு தெரில, இருந்தாலும் விஜய்க்காக கால் பண்ணி பார்ப்போன்ட்டு பயங்கரமாக வந்துட்டு யோசிப்பார். விஜய் நினச்சி ரொம்பவே பெருமைப்படுவார். அதுக்கப்புறம் கால் டயல் ஆகும்போது கரெக்டாக வந்துட்டு காவேரிக்கும் ரிங் ஆகும். காவேரி ஜஸ்ட்டு யோசிச்சு பார்ப்பாங்க, ஏன் நிவின் இப்போ கால் பண்ணுறாருன்னு தெரியலையே, ஒரு வேளை யமுனா கால் பண்ணுறாளோ நிவின் நம்பர்லேருந்து அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பெட்ரூம்லேருந்து கால் பிக் பண்ணுவாங்க. கால் எடுத்ததுமே சொல்லுங்கள் நிவின் எப்படி இருக்கீங்க, யமுனா நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி இவரும் கேட்பார். நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு காவேரி சொல்லும்போது, அடுத்தது நான் உங்ககிட்ட ஒரு விஷயமா பேசலான்னு தான் நினச்சேன். அங்கே நடந்துட்டுருக்க பிரச்சனையெல்லாம் வந்துட்டு குமரன் அண்ணா சொன்னார். நானும் இப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தேன். குமரன் அண்ணாவும் நானும் விஜய் பார்க்குறக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் அப்படின்னோடனே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சே எவ்வளோ நாள் வந்துட்டு அவ்வளோ ஈகோவில் இருந்தாங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம பேசிக்காமல் இருந்தாங்க. பட் ஜென்டில்மேன் இவர், எல்லாத்தையும் மறந்து கா விஜய்க்காக வந்துட்டு இவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு பாரு. என்னதான் இருந்தாலும் நிவின் மனசுலாம் யாருக்குமே வராது. கண்டிப்பாக வந்துட்டு நிவினை யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சதில் ஒரு நிமிஷம் கூட நான் தப்பாக ஃபீல் பண்ணவே இல்லை. என்னை யார் எவ்வளோ திட்டினாலும் பரவாயில்ல, என்னை யார் கேவலமாக பேசினாலும் பரவாயில்ல, யமுனாக்கு நான் இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, அப்படிங்களா Nivin, thank you so much Nivin அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக வந்துட்டு யமுனா உள்ளே வந்துடுவாங்க. யமுனா உள்ளே வந்ததுமே நிவின் வந்துட்டு யமுனாவை பார்த்து ஒரு மாதிரி பதட்டப்படுவார். உடனே ஃபோனை வாங்கி யமுனா டக்குன்னு பார்க்கும்போது காவேரின்னு அதில் இருக்கும். பயங்கரமாக அவங்க டென்ஷன் ஆகி காலை கட் பண்ணி விட்ருவாங்க. காவேரி கிட்டே பேசிகிட்டு இருக்க இருக்க திருப்பி காவேரி கால் டயல் பண்ணுவாங்க. திருப்பி ரிங் ஆனதும் இவங்க கட் பண்ணி விட்ருவாங்க. உடனே யமுனா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க நிவின் கிட்ட, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இங்கே ஒருத்தி நான் உங்களுக்காக இருக்கேன், சாப்பாடு கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சேன், அதையும் சாப்பிடாம வெளியில் போயிட்டு இப்போ யார் கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா, நல்லாவா இருக்குது, அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஆனால் வந்துட்டு சரியாயிரும் அந்த பிரச்சனை, விஜய் மாமாவும் அவளும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போகிறாங்க, நீங்கள் இதுதான் கேப்புன்னு சொல்லிட்டு காவேரி அக்காவுக்கு இப்போ கூப்பிடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கேவலமாக இல்லையா அப்படின்னு பயங்கரமாக பர்ஸ்ட் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏ சீச்சி நிறுத்து, உனக்கு உனக்கு கேவலமாக இல்லையா, முதல்ல நான் எதுக்காக கால் பண்ணேன், நான் எதுக்கு என்ன பேசுறதுக்காக கூப்பிட்டேன்னு முதல்ல தெரியுமா, நீ பாட்டுக்கு வந்துட்டு கட் பண்ணியா ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, என்ன சான்ஸ் கிடச்சிருச்சு கேப் கிடச்சிருச்சுன்னு நான் பேச பார்க்குறேன்ற, இந்த மாதிரிலாம் பே பேசுகிற வேலை வச்சுட்டு நான் பொறுமையாக இருக்கேன்னு பார்க்காத, பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவேன், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, உன் லிமிட்டை தாண்டி நீ பேசிகிட்டு இருக்க யமுனா, இதுதான் இதுதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸு, பார்த்து பேசிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னால் பார்த்து பேச முடியாது, உங்ககிட்ட வந்துட்டு நான் இப்படி தான் பேசுவேன், எனக்கு ஒரு ப்ரொசசிவ்னா வந்துட்டு அதை கண்டிப்பாக நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி தான் ஆவேன், உங்களை யாருக்கும் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், உங்களை வந்துட்டு மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கும் நான் அலோவ் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன கோமாளியா, உங்களுக்கு தான் அறிவில்லை, நீங்கள் தான் வந்துட்டு ஏதோ எமோஷ்னல் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, காவேரிக்கு கூடவா அறிவில்லை, அவளை சொல்லணும், அவள் எப்படி உங்கள் கூட பேசலாம், நான் இந்த மாதிரி நிலமையில இருக்கேன், உங்களுக்கும் எனக்கும் இன்னும் செட் ஆகாமல் இருக்குது, ரெண்டு பேத்துக்கும் ஒத்து போகாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும், தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சா அவள் இப்படி பண்ணுவாளா, அவளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, சீ வாய மூடு, நீ காவேரியை பற்றி பேசுறியா, அவளுக்கு மனசாட்சி இல்லையா, அவள் நல்லவளான்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீ காவேரியோட கால் தூசிக்கு கூட வரமாட்டேன், காவேரி உன்னை என்னையும் சேர்த்து வைக்கிறதுக்காக என்கிட்ட எவ்வளோலாம் கெஞ்சி என்னென்னலாம் பண்ண தெரியுமா, காவேரி எப்பவும் மற்றவங்க வாழ்க்கைக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் வராது, எந்த துரோகமும் அவள் பண்ண மாட்டான். எப்போவுமே வந்துட்டு அடுத்தவங்களோட எமோஷனுக்கும் அடுத்தவங்களோட பிரச்சனைக்கும் தான் அவள் வேல்யூ கொடுத்து ஒதுங்கி நிற்பாளே தவிர காவேரினால எப்போவுமே யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. உன்னால் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. நீ வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு சுயநலமாக யோசித்து உனக்காக உனக்காக நினச்சி நினச்சி அடம் பிடிக்கிற தன்மைனால தான் வந்துட்டு எல்லாத்துக்கும் பிரச்சனை. இப்போ பாரு, உனக்கு பிரச்சனை, உன்னால் எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை, அங்கே விஜய்க்கும் எனக்கும் பிரச்சனை, இப்படி டோட்டல் ஃபேமிலியவே வந்துட்டு நீ மாற்றி வச்சிருக்க. காவேரியெல்லாம் நீ பேசுகிற வேலை வச்சுக்காத. இப்போ காவேரிக்கு நான் எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்க. நான் வந்துட்டு விஜய் போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்கள் எதுக்கு விஜய் போய் பார்த்துட்டு வந்தீங்க? விஜய் கூட இவ்வளோ நாள் வந்துட்டு சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க, விஜயே பிடிக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப வெறுத்து போய் பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் இன்டென்ஷனாக போய் விஜயை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சீ நீ நிறுத்து, இன்டென்ஷனாக பார்த்தேன் அப்படி பார்த்தேன் இப்படி பார்த்தேன்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காத. குமரன் அண்ணா என்னை கூப்பிட்டு போனார், நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்குமே வந்துட்டு நான் அங்கே தான் போகிறேன்றது எனக்கு தெரியாது, இவராக தான் கூட்டிகிட்டு போனார். மாமா ஏன் இப்படிலாம் பண்ணிட்டுருக்காரு? மாமாவுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? நான் ஏற்கனவே வார்னிங் கொடுத்த அவருக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு, அதையும் மீறி இவர் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டுருக்காரு? கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா அவருக்கு அப்படின்ற மாதிரி அவரையும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ எல்லாத்தையும் பேசு, எல்லாத்தையும் உனக்கு நினச்ச மாதிரி நீ உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும்னு நினைக்காத. மற்றவங்களோட எமோஷனையும் மற்றவங்களோட ஃபீலிங்ஸையும் ஃபீலிங்ஸையும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ. குமரன் அண்ணாவெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. அவர் எதேச்சியாக தான் யதார்த்தமாக தான் கூட்டிகிட்டு போனார். அங்கே வெண்ணிலா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு உடம்பு சரியாமல் இருக்குது, விஜய் மட்டும் தனியாக கஷ்டப்பட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். ஸோ அதை பார்த்துட்டு நான் இங்கே வந்துட்டேன். குமரன் வந்துட்டு அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காரு. நீ இப்படியெல்லாம் கேவலமாக பேசுகிறவளை நினச்சிக்காத. இப்போ கூட நான் காவேரிக்கு கால் பண்ணதுக்கான காரணம் விஜய் வந்துட்டு அங்கே காவேரி நினச்சி புலம்பிட்டு இருக்காரு. விஜய்னால வந்துட்டு காவேரிக்கு பேச முடியல, சிக்னல் இல்லைன்றதுனால. பட் காவேரி அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்ற பதட்டத்தில் அழுதுட்டு இருக்காளாமா. ஸோ அவளுக்கு போல்டாக அவளுக்கு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ரெண்டு வார்த்தை வந்துட்டு ஆறுதலாக பேசலாம். விஜய் உனக்காக எப்போவுமே வந்துட்டு உறுதுணையாக இருப்பார், நீ விஜய் நினச்சி பயப்பட வேண்டாம், விஜய் தான் உனக்கு எல்லாமேன்னு சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். பட் அதை கூட புரிஞ்சுக்காம நீ இப்படி சந்தேகப்பட்டு கேவலமாக பேசுறது உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. என் தலையில் கட்டி வச்சிருக்காங்க பாரு உன்னை, என் தலை எழுத்து, என் லைஃப் எப்படியோ அமைய வேண்டியது, பட் இப்படி வந்து உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணுறது, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, விஜய் வந்துட்டு என்ன புண்ணியம் பண்ணுறா பண்ணாருன்னு தெரியல, எனக்கும் அவருக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை வந்துட்டு அமைஞ்சிருக்கு, ஏதோ கடவுள் என்னமோ பார்த்து பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப புலம்பிட்டு போயிடுவார். உடனே யமுனா யோசிக்க ஆரம்பிப்பாங்க, ஐயோ இந்த டைமும் நான் தான் தப்பு பண்ணிட்டேனா, நான் தான் அவசரப்பட்டுட்டேனா, இப்படி பண்ணி பண்ணியே தான் நிவினுக்கு சுத்தமாக என்னை பிடிக்காம போக போகுது, என் மேலே பயங்கரமாக வெறுப்பு வரப்போகுது, அவகிட்ட இப்படி ஹார்ஷாக பேசுகிறதையும் ஒரு சில விஷயம் அவருக்கு பிடிக்காத பண்ணுறதையும் முதல்ல நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். கரெக்டாக வந்துட்டு பசுபதி வந்துட்டு வந்திருப்பாரு. ஜெயா கிட்ட வந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி பயங்கரமாக சிரிச்சிட்டு இருப்பாரு. இந்தம்மா ஜெயா, நீ ஒன்றும் கவலைப்படாத, காவேரி வந்துட்டு ஒட்டு மொத்தமாக காலி பண்ணியாச்சு, அவள் அந்த வீட்டிலேருந்து போகிறது மட்டும்தான் பாக்கி, அங்கே ஒரு நடப்பணமாக தான் இருக்கா. காவே விஜய் வந்துட்டு அவனோட முன்னாள் காதலியை கூட்டிகிட்டு வந்து அங்கே பயங்கரமாக கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான், அங்கே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பமே வந்துட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்ருக்கு.
இன்னியும் வந்துட்டு அவங்க குடும்பமும் சரி காவேரியும் சரி அந்த அந்த சென்னையில் அந்த அவங்க இடத்துலேருந்து அவங்க வீட்டிலேருந்து காலி பண்ணுறது ஒன்று தான் பாக்கி, மற்றபடிக்கு எல்லாமே நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல ஜெயா சொல்லுவாங்க, வேணும்னா வேணும், கண்டிப்பாக எல்லாமே வேணும். என் பையனுக்கு பண்ண பாவத்துக்கு அவங்க குடும்பம் அனுபவிச்சே தான் ஆகணும். அவங்க குடும்பமெல்லாம் நல்லாவே இருக்காது. என் பையன் வந்துட்டு இந்த அளவுக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கான்னா அதுக்கு காரணமாக அந்த காவேரியும் அந்த குடும்பமும் தான். அவங்க இதை அனுபவிப்பாங்க, இதுக்கு மேலேயும் அனுபவிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பசுபதிக்கு அன்பு கிட்ட இருந்து கால் வரும். ஒரு நிமிஷம் இருமா, நான் வந்துடுறேன், ஒரு கால் பேசிட்டு வரேன், முக்கியமான காலுன்னு சொல்லிட்டு வெளியில் வருவார். சொல்லு அன்பு, எப்படி இருக்க, என்ன நடக்குது? அங்கே எல்லாம் நல்லபடியாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ராகினி தான் வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கா. இன்னும் விஜய்க்கு வந்துட்டு காவேரி மேலே காதல் இருக்குது, அன்பு இருக்குது, காவேரி விடமாட்டாருப்பா அப்படி இப்படின்னு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அன்பு, எல்லாம் சரியாக தானே நடக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் சரியாக தான் சம்மந்தி நடக்குது, அங்கே எல்லாத்தையும் நான் பக்காவாக பண்ணிகிட்ருக்கேன். வெண்ணிலாவுக்கு வந்துட்டு நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி எல்லா ஆக்டிங்கும் அந்த புள்ளையும் பக்காவாக பண்ணிகிட்ருக்கு. நான் என்னமோ வெண்ணிலாவை நினச்சி ரொம்பவே பயந்தேன். ஏன்னா வந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி விஜயோட கல்யாணம் லவ் பண்ணும்போது அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவியாக இருக்கும், யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாது, யார்கிட்டையும் பொய் கூட பேசாது, எங்கே நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்காம போயிருமோன்னு நினச்சி நான் ரொம்பவே பயந்தேன். ஆனால் வந்துட்டு விஜய் நீ இப்படியெல்லாம் நடித்தா மட்டும்தான் உனக்கு திரும்பி கிடைப்பான். விஜய் வந்துட்டு காவேரின்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கான். ஸோ இப்போ வந்துட்டு நீ மெமரி லாஸ் மாதிரி நடித்து திரும்பி வந்துட்டு கா விஜய் கூட சேரணும்னா நீ இதெல்லாம் பண்ணாதான் வந்துட்டு விஜய் உனக்கு திரும்பி கிடைப்பான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி அந்த பொண்ணு வந்துட்டு அங்கே ஆக்டிங் ஆரம்பிச்சிருச்சு. இவனும் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கானாமா. அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்லையும் ஸ்டே பண்ணியிருக்கானாமா. வெண்ணிலாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் உண்மைதான், ஆனால் அதில் அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் மெமரி லாஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்தில் தான் வளர்ந்துருக்கு. ஸோ அந்த ஆசிரமத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் தான் இந்த எதேச்சியாக நான் இடையில கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நல்லா தான் இருந்துச்சு. ஏன் என்னை பார்த்தே அந்த பொண்ணு ரொம்ப பயந்துச்சு, நீ தான் வந்துட்டு எங்களை ஊரை விட்டு வந்துட்டு துரத்தி விட்டேன்னு. அதுக்கப்புறமா நான் எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லி புரிய வச்சு விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இப்படி இப்படியெல்லாம் பண்ணாதான் வந்துட்டு விஜய் திரும்பி உனக்கு கிடைப்பான்னு சொல்லி நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து எல்லாம் புரிய வச்சதுனால தான் சம்மந்தி இப்போ அந்த பொண்ணு அந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணிட்டுருக்குன்னு சொல்ல, சபாஸ் நண்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ அதே மாதிரி அந்த பிள்ளைய நல்லா நடிக்க சொல்லு. விஜய் வந்துட்டு அவள் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் வந்துட்டு அவளை நல்லா ஆக்டிங் பண்ண சொல்லு. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் உண்மையை சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி அது அவங்க பாடு. காவேரி எப்படியாவது அந்த வீட்டை விட்டு துரத்திடணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். வெண்ணிலாவும் அவனும் கல்யாணம் பண்ணிட்டு எக்கேடோ கெட்டு போட்டும், அது அவங்களோட பிரச்சனை அப்படின்ற மாதிரி பசுபதி சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாரு. அதே மாதிரி இந்த விஷயம் ராகினிக்கும் தெரியக்கூடாது, அஜய்க்கும் சரி தெரியக்கூடாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்போ என்ன பேசணும்னு தெரியாது, எப்போ என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏதாவது தப்பி தவறி வந்துட்டு விஜய் மிரட்டி கேட்டானா உண்மையை உளறிடுவாங்க பயந்துட்டு. ஸோ அதனால் எக்காரணத்துக்கு கொண்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்ற மாதிரி பசுபதி அன்பு கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டாக நிவின் வந்து பின்னாடி தான் நின்றுட்டு இருப்பாரு. பின்னாடி ஒரு ரூமில் வந்துட்டு வால் இருக்கும். வாலுக்கு பின்னாடி நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக பசுபதி பேசின எல்லாத்தையுமே கேட்டுருவாரு. அப்படியே கேட்டதுமே பயங்கரமாக ஸ்டன் ஆயிடுவார். என்னது விஜய் இந்த வெண்ணிலா பொண்ணை வந்துட்டு ஆக்டிங் பண்ணி தான் வந்துட்டு விஜய் வீட்டுக்குள்ளே வந்திருக்காளா, இதுக்கு காரணம் இவங்கெல்லாம் தானா, வெண்ணிலா வந்துட்டு திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே இந்த பசுபதி தானா நினச்சேன் அப்பவும் இவனோட வேலையாக தான் இருக்கும்ட்டு. காவேரிக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறதுக்கு இவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு, காவேரி இதெல்லாம் கேட்டால் தாங்கிக்கவே மாட்டாளே. அது போக விஜய்க்கு வந்துட்டு வெண்ணிலாவை இவ்வளோக்கு இவ்வளோ நம்பிட்டு இருக்காரு, வெண்ணிலாக்காக இந்த அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காரு, அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு. பட் இந்த உண்மையை நம்ம இப்படி சொன்னோன்னா அவங்க நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்னு தெரியல. இருந்தாலும் சரி நம்ம விஜய் கிட்ட இதை பற்றி சொல்லியே ஆகணும். விஜய் என்ன ஏதுங்கிறத அடுத்தது அவரே கண்டுபிடிச்சிக்கிட்டும். கண்டிப்பாக வெண்ணிலாக்கு வந்துட்டு உண்மையாலுமே மெமரி லாஸ் ஆயிருக்கா ஆகலையாங்கிறது ஃபஸ்ட்டு விஜயே கன்ஃபார்ம் பண்ண பண்ணட்டும். இம்மீடியட்டாக வந்துட்டு இந்த விஷயத்தை நம்ம விஜய் கிட்ட சொல்லணும்னு சொல்லி டிசைட் பண்ணுவார்.